அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1984வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் உங்கள் காரியமெல்லாம் அன்போடு செய்யப்பட கடவதாக. தொடர்ந்து நீங்கள் எடுக்கிற பிரயாசத்தில் ஆண்டவர் வெற்றியை தருவாராக. உங்கள் கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் தேவன் மாற்றி அற்புதமாய் உங்களை சந்தோஷப்படுத்துவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், திருமணத்துக்காக வரன் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு திருமணம் முடியாதவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் அவர்களுக்கு ஏற்ற துணையை அமைத்து கொடுக்கும்படியாக, ஆண்டவர் அந்த விஷயத்தில் நன்மை செய்யும்படியாக ஜெபிப்போம். உங்க குடும்பத்துல தெரிந்தவங்க யாராவது திருமணத்துக்காய் காத்திருந்து வரன் பார்த்து கொண்டு இருப்பாங்கன்னா கர்த்தர் அவங்களுக்கு ஏற்ற துணையை கொடுக்கும்படியாய் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின 3ஆம் அதிகாரம் அதில் உள்ள 16வது வசனம். ஆகிலும் நாம் எதுவரையில் தேறியிருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல பிலிப்பு திருச்சபையாருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அனுதினமும் கற்றுக்கொண்டு அதில் பயிற்சி எடுத்து நாம் தேர்ச்சி பெறும் வரை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாத சத்தியம் எது இல்லை என்று சொல்வது அர்த்தமல்ல. கற்றுக்கொள்வதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆகவேதான் இந்த பிலிப்பியர் 3ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனத்துல இப்படி சொல்வாரு, நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். நமக்கெல்லாம் ஒரு இலக்கு இருக்கிறது, பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி. இந்த உலக வாழ்க்கை நமக்கு நிரந்தரம் அல்ல.
பரலோக வாழ்க்கை தான் நமக்கு நிரந்தரம். ஆகவே தான் கர்த்தர் நம்மளை வேறு பிரித்து அவருடைய பிள்ளையாய் ஆவிக்குரிய வாழ்க்கையில பரலோகத்தை நோக்கி, லக்கை நோக்கி ஆசையை தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். ஆனா சிலர் கிறிஸ்து எதற்காக தன்னை பிடித்தாரோ அதை அவர்கள் பிடித்து கொண்டு ஆசையாய் தொடர்கிறார்கள். ஆனால் இந்த வசனத்துல பவுல் என்ன சொல்றாருன்னா, நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ, ஒருவேளை உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம், வேத வாசிக்கிறவங்களா இருக்கலாம், ஊழியம் செய்கிறவராக இருக்கலாம், ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கலாம். அதுல தேறி இருக்கிறதுல நீங்க ஒரே ஒழுங்காய் இருந்து ஒரே சிந்தையா இருக்க வேண்டும். சில நேரங்கள்ல நான் அவங்கள போல இல்லையே, இவங்கள போல இல்லையே, அவங்க அப்படிலாம் பண்றாங்களே சொல்லி இதுல இருந்து நம்ம அதுக்கு மாறுவோம் பாருங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஒழுங்கு இருக்காது. நாம் கடைபிடித்த காரியத்துல அதை தவற விட்டுருவோம். நம்முடைய வாழ்க்கையில் அப்படி இருக்காதபடி கர்த்தர் நமக்கு எதை கற்றுக் கொடுத்தாரோ, எதை நம்ம கற்றுக்கொண்டோமோ அதை பின்பற்றி ஆசையாய் தொடரணும். ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வாரு, நீங்கள் என்னை பின்பற்றி நான் உங்களுக்கு என்ன சொன்னனோ அதை மாதிரியா நோக்குங்க அப்படின்னு சொல்லி அவர் அடிக்கடி தன்னுடைய நிருபத்துல சொல்றாரு. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம எதுல தேர்ச்சி பெற்றிருக்கிறோம், எதுல நமக்கு தெரியுதோ அதுல நம்ம ஒழுங்கா இருப்போம். அதை விட்டுட்டு நம்ம வேற கணக்கை யோசிக்க கூடாது. மனனுடைய மனநிலை எப்படின்னா குரங்கணக்கா. டார்வின் கொள்கையில அவர் அதான் சொல்றாரு, மனசு வந்து ஒரு குரங்கணக்கா தாவிக்கிட்டே இருக்குமா. நம்முடைய வாழ்க்கையில ஒரே சிந்தையா இருக்கணும். அந்த பரலோகத்துக்கு போக வேண்டியவங்க தகாத விதமாய் சிந்திக்க கூடாது. வேதத்துல சங்கீதம் 119ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், வீண் சிந்தைகளை வெறுத்து இப்படி வேதத்தில் பிரியப்படுகிறேன். இந்த வேதத்தை படிச்சு இந்த வேதம் நமக்கு என்ன சொல்லுதோ அதுல ஒரே ஒழுங்காய் ஒரே சிந்தையாய் ஓட வேண்டும். வேற சிந்தை நமக்கு வரவே கூடாது. எனவே நம்முடைய வாழ்க்கையில தேர்ச்சி பெற்றிருப்பதுல, தேறுகின்ற காரியத்துல அதுல நம்ம ஒழுங்காய் ஓடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அற்புதமானது வேலைக்கு ஜெபிக்கிறேன். நாங்கள் எங்களுக்கு கற்றுக்கொண்ட சத்தியத்துல நாங்கள் தொடர்ந்து தேர்ச்சி பெற்றவர்களாய் ஓட கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. எங்களுக்கு ஒரே ஒழுங்காய் ஒரே சிந்தையாய் இருக்க கிருபை பாராட்டுங்க. இந்த காலை மன்னா நேயர்களை இம்மட்டும் நடத்தி கொண்டு வருகிறீர். அவங்களுடைய தேவைகள் இந்த புதிய மாதத்துல பல உண்டு ஆண்டவரே, அதையெல்லாம் கர்த்தர் சந்திப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தின் மீது கர்த்தருடைய ஆளுகை இருப்பதா ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.